லட்சம் ரூபாய் கடன் வந்து அந்த இது வாங்கிக்கிறாங்க, கடன் வாங்கிக்கிறாங்கன்னா இன்னும் வர வர என்ன ஆகும் பாருங்க. இன்னைக்கு இது கேட்டால் ரேஷன் கடை காசு கேட்டால் பண்டுலன்றாங்க. ஆனா நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம். எப்படின்னா வந்துடுவீங்க? இந்த அண்ணன் சொன்ன மாதிரி அந்த அதிகாரி கையில் போட்டுக்கின்னு நீங்கள் ஒரு ஒரு பூத்துக்கும் அதிகமானதான் வர முடியும். இந்த முறை எவனை ஏமாற மாட்டார்கள். நான் உங்கள்ட்ட நாங்கெல்லாம் முனைப்பாக தான் இருக்கிறோம். மக்கள் முனைப்பாக இருக்கிறாங்க, மக்கள் முனைப்பாக இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி ஆட்சி எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்திலே முதலமைச்சராக உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு நாங்கள் துணை இருக்கிறோம் என்றும் தமிழகத்திலே முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் என்ற ஒரு கட்டாயம் இன்று தமிழ்நாட்டில் வந்திருக்கின்றது. ஆகையால் இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரும், அதாவது இப்போ நாங்கள் இதை மைக்கு போட்டன்ற பேசல, நடந்த உண்மையை தான் பேசணும். பொய்யா இட்டு கட்டிலாம் பேசல, கவிதை நடத்திலையும் பேசல. கருணாநிதி தான் கவிதை தான் பேசுவார், நல்லா தான் ஏன் பேசணும் அந்த இந்த ஸ்டாலின் பேசினா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி பேசுவார், அவர் என்ன பேசுறான்னு தெரியாது. இந்த ரேஷன் கடைக்கு கூட அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு எடப்பாடியார். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்தா ஐயாயிரம் ரூபாய் இல்லை, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலான்ற கணக்கு தெரியாத ஆளு, கணக்கே தெரியாத ஆளு. நீங்க இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்துருவீங்க, நாலாயிரம் ரூபாய் சொல்ல தெரியல, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்தா ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுக்கலாம்ல. அந்த மாதிரி கணக்கு பார்க்க தெரியாத ஆளுங்க இவங்கெல்லாம் ஆட்சி ஆள்றாங்க. மக்களை ஏமாற்றி விட்டாங்க. ஐநூத்தி இருபது பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை வந்து தசை திருப்பிட்டாங்க, மக்கள் ஏமாந்துட்டாங்க. இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்து தொழிலாளர் ஃப்ரீ பஸ்ல விடுறாங்க. அந்த ஃப்ரீ பஸ் விட்டுட்டு அதுக்கு வந்து லிப்டிக் கலர்ல ஒரு இது சிகப்பு பஸ். ஆனா அந்த பஸ்ல அந்த பொன்முடி பேசுறாரு, அம்மா ஸ்டாலின் பஸ்ல ஏறிட்டீங்களா, எல்லாம் ஓசில போறீங்களா, ஓசில போறீங்களான்னு கேட்கிறாரு. அது ஸ்டாலின் பஸ்ஸுவா? Government bus. Stalin அவங்க அப்பனது கிடையாது, அது கருணாநிதி இது கிடையாது, கவர்மெண்ட் இது. ஸ்டாலின் பஸ் கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த ஓசியில் அனுப்பிச்சுட்டு அங்க அந்த தொழிலாளர்கள்லாம் அந்த வைப்பிடித்து தரல, குடும்பம் சாகுது. இன்னைக்கு இது போல அராஜகம் பிடித்த ஆட்சியை மக்களுக்கு எதிர்ப்பாக இங்கே பணி செய்து கொண்டிருக்கின்ற இந்த முதலமைச்சரை அகற்ற வேண்டும். அகற்ற வேண்டும் என்றால் இங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இங்கே தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே கொண்டு வரப்பட வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பான ஆற்றலும் எழுச்சி மிகுந்த இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை இங்கே சிறப்பாக நடத்திய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.